அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய முக்கியமான விடயங்கள், மிகவும் அவசியமான விடயங்கள் எவை என்று பார்ப்போம். இது part two ஆக இருக்கும். முதலாவதாக நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதலாவது விடயம் என்னவென்றால் நிம்மதி. நமது நிம்மதி எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்க வேண்டும். நாங்கள் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் ஹர்ட் ஆகக்கூடாது, மனம் தளரக்கூடாது. அவர்கள் உன்னால் முடியாது, நீ செய்கிறது பிழை அப்படியெல்லாம் சொல்லுகின்ற அந்த நெகட்டிவ் ஆன வார்த்தைகளை நாங்கள் கேட்கக்கூடாது. அதை நாங்கள் காதோடு காதாக விட்டுவிட வேண்டும், காற்றோடு காற்றாக விட்டுவிட வேண்டும். ஒரு காதில் கேட்டு அடுத்த காதில் விட்டுவிட வேண்டும். அதை மனசில் கொண்டு போகவோ மூளைக்கு கொண்டு போகவோ கூடாது. நம்மை பற்றி நமக்கு தெரியும். நாம் இன்னும் முன்னேற வேண்டும், இன்னும் சரியாக செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நம்மை நாமே வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு நாம் தான் சரியானதை சொல்லிக் கொடு செய்து சொல்ல வேண்டுமே ஒழிய மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை நாம் கேட்கக்கூடாது. இதை ஒவ்வொரு அம்மாக்களும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நமக்கு பிடித்ததை நம்மால் முடிந்ததை கொண்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ பழக வேண்டும். இரண்டாவது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டும். நம்மால் முடிந்த அளவு இயன்ற அளவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். உடம்பால் சப்போர்ட் பண்ணலாம், அதாவது உடல் உழைப்பால் நாங்கள் சப்போர்ட் பண்ணலாம், வார்த்தைகளால் சப்போர்ட் பண்ணலாம். உன்னால் முடியும், நீ நன்றாக வருவாய், நீ பெரிய ஆளாக வருவாய், நல்லா இருப்பாய், இப்படி நன் நல்ல வார்த்தைகளை நாம் மற்றவர்களுக்கு சொல்லி மற்றவர்களை சப்போர்ட் பண்ண வேண்டும். உன்னால் இது செய்ய முடியும், உன்னால் சாதிக்க முடியும் என்று இயன்ற அளவுக்கு நாங்கள் மற்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அடுத்த விடயம் என்னவென்றால் நன்றி உணர்வோடு இருத்தல். நாங்கள் ஒவ்வொருவரும் அம்மா அப்பாவுக்கு, பிள்ளைகளுக்கு, ந எல்லோருக்குமே நாங்கள் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். எப்பவுமே எந்நேரமும் எந்த சின்ன விடயத்திற்கும் நன்றி சொல்ல பழக வேண்டும். நாமும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதே மாதிரி நமக்கு ஒரு டீ கொண்டாந்து தேத்தண்ணி கொண்டாந்து தந்தால் அம்மாவுக்கு அப்பாவுக்கு நன்றி சொல்லணும். அதாவது வெளியில் போகிற இடத்துல எங்கே என்ன எங்களுக்கு ஏதாவது சின்ன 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 சாப்பாடு உணர்ந்த இடத்துலையோ எங்கே எங்களுக்கு சந்தோஷப்படுற விடயங்கள் எந்த எங்கே இருந்தாலும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். கோயிலில் விபூதி பூசி விட்டால், திருநூறு தந்தாலோ சந்தனம் தந்தாலோ நன்றி சொல்லி பழக வேண்டும். அப்படி எல்லோருக்கும் நாம் நன்றி ஒவ்வொரு தடவையும் நன்றி சொல்ல வேண்டும். எந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்திலையும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நன்றி சொல்வது நமது கடமை. அடுத்ததாக நாங்கள் சொல்ல வேண்டிய செய்ய வேண்டியது நமது அன்பை வெளிக்காட்டுதல். நாங்கள் பிள்ளைகளிடம் நமது அன்பை வெளிக்காட்ட வேண்டும். முடிந்த அளவு பிள்ளை வந்தால் பிள்ளையுடன் இயன்ற அளவு கதைக்க வேண்டும். கை கொடுத்து கதைக்க வேண்டும். அம்மாவாக இருந்தால் பிள்ளைகளுடன் தடவி கையை பிடித்து கதைக்க வேண்டும். நமது அன்பை இயன்ற அளவு வெளிப்படுத்த வேண்டும். அப்பா தனது பிள்ளைகளுடன், மனைவி பிள்ளைகளுடன் அன்பை வெளிக்கொண்டு வெளிக்காட்ட வேண்டும். கோவப்படுவது, சீறி சினப்பது இது எல்லாம் தவறான விடயங்கள். எங்களால் முடிந்த அளவு மற்றவர்களுடன் அன்பாக இருக்க, அன்பாக கதைக்க, அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் பண்பாடான விடயங்கள். முக்கியமாக அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், நெகட்டிவாக பேசுபவர்கள், நெகட்டிவாக சிந்திப்பவர்களுடன் இருக்கக்கூடாது. நாங்கள் எப்பவும் நல்ல விடயங்களை யோசிக்க வேண்டும். நல்ல கருத்துக்களை கதைக்க வேண்டும். நல்ல சிந்தனையோடு இருக்க வேண்டும். பாசிட்டிவாக வாழ வேண்டும். இதை ஒவ்வொரு நேரமும் நாங்கள் எங்களுக்கு நாங்களே வளப்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களை நாங்களே ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களை நாங்களே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியான வழியில நாங்களே நடக்க வேண்டும். நாங்கள் முக்கியமாக பாசிட்டிவாகவே நினைக்க வேண்டும். என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும் என்றதை, என்னால் இதை செய்ய முடியும் என்றதை நாங்களே சொல்லிக்கொள்ள வேண்டும். நெகட்டிவாக இருப்பவர்கள், நெகட்டிவாக கதைப்பவர்களுடன் நாங்கள் பழகவே கூடாது. அடுத்ததாக எங்களுடைய மனசை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு நாங்களே பாராட்ட வேண்டும், மற்றவர்களுக்கும் பாராட்ட வேண்டும். அடுத்தது நேரத்தை பிரயோசனப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு செகண்டையும் நாங்கள் பிரயோசனப்படுத்த வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரயோசனமுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன், நம்புகின்றேன். உங்களுக்கு பிடித்த கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.